Sadgurunath Maharaj கி ஜெய். மகாபெரிவா இருக்கும்போது மகாபெரிவாளுக்கு நிறைய பேர் தொண்டு செய்து வந்தனர்கள், கைங்கரியம் செய்து வந்தனர்கள். அப்போது 1952ஆம் வருஷம் பஞ்சாபகேசன் அவர் பேர். அவர் மடத்திலேருந்து வயது முதிர்வு காரணமாக ஓய்வு பெற்றுக்கொண்டார். அப்போ அவர் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அவர் இல்லத்துக்கு சென்றார், அவர் பையனோடு இருக்கிறதுக்காக. அப்போ வந்து அவர் பையன் வந்து எப்போதும் நல்லா கவனிச்சுட்டே வந்தார் அவரை. அவர் என்ன பண்ணினார்னா, ஒரு நாளைக்கு பெரியவா பெரியவான்னு அவர் பெரியவாளோட ஃபோட்டோவை பார்த்து சொன்னோன்னே ஏதோ அவர் மனசுல இருந்த தாபத்தை அவர் பையன் சொன்னார். ஏன்பா நீ ஏதாவது ஒரு சர்க்கார் உத்தியோகத்துக்காவது போயிருந்தாலாவது ஏதாவது உனக்கு சம்பளம் வந்திருக்கும், நீ வந்து ஏதாவது உனக்கு செலவுக்காவது ஆகுமேன்னு அவர் கேட்க, என்னடா சொன்னேன்னு அவருக்கு ஒரே கோபம் வந்தது. சிவசிவா அப்படின்னா, இப்போ பெரியவாள்கிட்ட நான் சேவை பண்ணினதுனால உனக்கு ஏதாவது குறை வந்துதா அப்படின்னு கேட்டார். உடனே இப்படின்னு கோவம் வந்தது. இப்படி இல்லை, நல்லா தானே இருக்கேள், அதனால ஒன்றும் இல்லை, பெரியவாள்கிட்ட சேவை பண்ணால் நீங்கள் நல்லா தானே இருக்கேள்னு சொன்னார். அதோட அந்த விஷயம் முடிந்து விட்டது. கொஞ்ச நாள் கழித்து பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக அவர் பையன் போகிறார். அந்த லைனில் நின்றுட்டே இருக்கார். அவர் டேர்ன் வந்தோடனே பெரியவா பார்த்து, நீ தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பஞ்சாபகேஷனோட பையன் தானே, உங்கள் அப்பா எனக்கு ரொம்ப பணிவாக பக்தியோட சேவை பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னார். என்ன சர்க்கார் உத்தியோகத்துக்கு போயிருந்தா அவருக்கு ஏதாவது பணம் வந்திருக்கும், அவர் செலவுக்காவது ஆயிருக்கும். இப்போ எனக்கு வந்து என்கிட்ட சேவை பண்ணினார்ப்பா, அதனால் அவரை நீ நல்லா பார்த்துக்கோ, நான் 25 மூட்டை நெல் தர சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே அவர் வந்து கண் கலங்கி, பெரியவா என்னை மன்னிச்சிருங்கோ அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு, என்கிட்ட இருக்கிற வரக்கூடிய பொருளை வந்து நான் வந்து என்னால் எவ்வளோ தர முடியுமோ மற்றவருக்கு தந்து விட்டு மடத்துக்கும் எவ்வளோ வேணுமோ அதையும் நான் சேர்த்து சரியாக நடத்தி கொண்டு வருகிறேன் அப்படின்னு மகாபெரிவா சொன்னார். அதிலிருந்து மகாபெரிவாளுக்கு சேவை பண்ணுறதையே அவர் வந்து முதன்மையாக நினைத்து மகாபெரிவாளுக்கு சேவை பண்ண ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அவர் பெரிய மகாபெரிவாளுடைய ஒரு பக்தர் ஆயிட்டார். இது போல மகாபெரிவாளுக்கு நிறைய பேர் ரொம்ப பக்கத்தில் அருகாமையில் இருந்து அவருக்கு சேவை பண்ணி மன திருப்தி அடைந்தார்கள். காரணம் என்னவென்றால், குருவுடைய ஒரு அனுகிரகம் இருந்தால் மனது எப்போதும் மனது மற்றும் உள்ளம் தூய்மையாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் எப்போதும் அவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா குருவோட ஒரு அனுகிரகம் அப்படின்னு சொல்லி சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.